அதான் வீடியோ வேணால் எடுத்து போட்டுக்கோங்க, லைவ் போட வேணாம் அப்படிங்கிறாரு.
நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ம் சரி. சரி, என்னன்றது
செய்யார் முந்தி முந்தி நாயகரே நல்ல முருகா சரஸ்வதியே.
புரியல.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய கந்தனுக்கு முன்பிருந்த நல்ல காட்சி காணவதியே.
வீடியோ எடுத்துட்டு 2-3 வீடியோ எடுத்துட்டு
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்யரன்னை சரஸ்வதியே நீ ஆயிரம் கண்ணுடையார்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்யர் நாவில் கூறலாமலே தாயே நடக்கும் அம்மா இக்கதையே.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய ஆத்தருவி நாயகரே நீயும் அருளோ செய்தருமையா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய குலத்தருவி நாயகரே நீயும் குழலோ செய்தருமையா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய ஆடுது பார்கொடி எண்ணம்போடு அங்கு அசையுது பார்களில் பொன் சலங்கை.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்யார் மாறி தாயே மகாளி அம்மா ஐயங்க மனதில் வந்து அருளாடம்மா.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய வேளானோட தங்கதையை நாங்கள் வேண்டுகிறோம் இவ்வேளையில்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய வள்ளியுட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இவ்வேளையில்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்யாரோதி வைத்த எங்குருவை நான் ஒரு நாளோ நான் மறவேன்.
செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய படிக்க வைத்த வாத்தியாரை நான் பல நாளும் நான் மறவேன்.
செய்ய தன்னே நன்னா நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய தேசம் எங்கும் பேர் வீலங்க அந்த சோலை மலை வாத்தியார் பூமியா.
செய்ய தன்னே நன்னா நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய ஆடுகிறோம் பாடலுக்கு தாயே அருளோசை நீ தருவாய்.
செய்ய தன்னே நன்னா நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்ய பாடுகிறோம் பாடலுக்கு தாயே பக்கந்துணை நீ இருப்பாய்.
செய்ய தன்னே நன்னா நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானாம் தானே நானே நன்னாம்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தனானம் தானே நானே நன்னா.
செய்ய பாராத தமிழ்நாட்டில் பாடி சுதந்திரவே பாடல்கள் ஆட்டோ வைத்தோம். சபையினில் பார்த்து மகிழ்ந்திடுவோம்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அப்படியே
ஓ தனானம் தானே நானே நன்னா.
செய்யக்கூடிய கூட்டமதில் குமியாட்டோ நாங்கள் வைத்தோம் குதித்து விளையாடுமே என் தங்கங்களே குதித்து விளையாடுமே.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அப்படியே
ஓ தனானம் தானே நானே நன்னா.
செயல் சண்முக நதியோரம் சரவண மெய்களில் உன்முகங்கானோதையா முருகையா உள்ளம் முருகுதையா.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஒரு தனானம் தானே நானே நன்னா.
செய்ய ஐயா பழனியிலே அன்பாக வந்தவனே ஆறுமுக வேலவனே என் அப்பனே ஆதரிக்க வாருமையா.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஒரு தனானம் தானே நானே நன்னா.
செய்ய ஏறாத மலையேறி ஏழையுனக்காக காணாலே நடந்தேனடா என் அப்பனே கால்வழியை தீர்த்து வைப்பாய்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஒரு தனானம் தானே நானே நன்னா.
செய்ய கை கட்டி வாய்பத்தி மண்டியும் தானிட்டு மோகனராகும்படி ஒவ்வொருவர்கள் சித்தர்கள் முன்னை தேடி.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஒரு தனானம் தானே நானே நன்னா.
செய்யண்ணா ஒரு வீராக ஒய்யார கம்பிரனில் நாவில் கூடி கொள்ளுவாள் என் சரஸ்வதி நக்கூரல் எனக்கு அளிப்பாள்.
செய்யார் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஒரு தன்னானம் தானே நானே நன்னா.
தாந்தை
தகதியதோ திகதியதோ.
அண்ணா தன்னம் தான் நானே நான் நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானாம்.
செய்ய சாட்ட வீரியிதமாரி அம்மா சமயபுர எல்லையிலே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானாம்.
அடே செய்ய சமயபுரத்தவளே மாறி அம்மா சாம்பிராணி வாசகியே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்ய சமயபுரத்தவளே மாறி அம்மா சாம்பிராணி வாசகியே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
அடே செய்ய கண்ணாபுரத்தவளே மாறி அம்மா காரண சௌந்தரிய தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
அடே செய்ய செக்க வந்தவளே மாறி அம்மா செங்கன்னு தாயாரே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
அடே செய்ய கத்தனுக்கு முன்பிருந்த தேவா எங்கள் காட்சி கணவதியே வா வா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
அடே செய்ய வள்ளிகத நாம் படிக்குமாறு அங்கு வாக்கு பிரியும் அம்மா தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
அடே செய்ய கூட்டாங்குறையும் மறை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்ய பாடி முடிக்கும் மறை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தான் நானே நான் நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா நானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ கொத்தவாளும் யோகம் பார்க்கும் கோமாளிங்கி நீ வாடி எக்கே நம்பி சேரி கொம்பாளக்கி நமுங்கோடே.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ அம்பும் இல்லை ஆளுகின்ற அள்ளி மகாராணியே, பம்பும் இல்லை வழக்கும் இல்லை வார்த்தை சொல்லி கேளிய.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மாதம் மூன்று மாறி வெயில் மாநிலம் சீரந்தது, விளையும் செண்டல் பயிர்கள் எல்லாம் வளமோடு வளர்ந்தது.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மீதியோடு மாறி வெயில் வீதியிலும் சீரந்தது, விளையும் செண்டல் பயிர்கள் எல்லாம் வளமோடு வளர்ந்தது.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ அன்றாடும் மீதினங்கள் மாறுகால பூசைகள் சிறப்புடன் நடக்கிறதா சொல் சொல் மந்திரியா.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ அன்றாடும் மீதினங்கள் மாறுகால பூசைகள் சிறப்புடன் நடக்கிறது அள்ளி மகராணிய.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ காலை மாலை உச்சி வேலை மூன்று கால பூசைகள் சிறப்புடன் நடக்கிறதா சொல் சொல் மந்திரியா.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ அன்றாடும் மீதினங்கள் மாறுகால பூசைகள் சிறப்புடன் நடக்கிறது அள்ளி மகராணிய.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ அண்ணண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னன்னை நானே தந்தண்ணா அன்னை தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னை தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏ தன்னன்னை நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானி நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானி நன்னா.
ஏ தேசம் புகழோ அரசு செய்து வரும் திங்கள் ஒளிவரி நம்பி மன்னா, திங்கள் அலங்காரமாகவே எந்துணை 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 ராசமன்னா.
ஏ தன்னன்னை நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானி நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானி நன்னா.
ஏ முன்னோர்கள் செய்த குறையோ மூத்தோர்கள் செய்த பெரும்பலியோ என்னாலில் ஒரு பெண் குழந்தை இல்லையே என் சிவனேஸ்வரன.
ஏ தன்னன்னை நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானி நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானி நன்னா.
ஏ பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பங்குடனே பெற்று கட்டி விட்டு எக்களந்தண்ணில் ஒரு பெண் குழந்தை எல்லையே என் சிவனேஸ்வரன.
ஏ தன்னன்னை நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானி நன்னா. நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ சப்பர காவடி தோள் மேல வச்சு சாமி பழனிக்கு போகையிலே அப்ப திருப்பதி அம்மை அழைக்கணும் சப்பரம் வருகுது பாருமம்மா.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ
நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ தேரு வாரத பாருங்கம்மா, அது அசைஞ்சு வாரத பாருங்கம்மா. தேருக்குள்ள மாரியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
அப்படியே.
நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ சிங்கம் வாரத பாருங்கம்மா, அது சீறி வாரத பாருங்கம்மா. சிங்கத்து மேல மாகாளி அம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
அப்படியே.
நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, அது குதிச்சு வாரத பாருங்கம்மா. குதிரை மேல கருப்பசாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
அடே.
நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ பாருமார் பாப்பதும் பொய்யான அது வேடுவராசனும் அந்த பெண்ணு அரியரி வேதங்கள் செத்தோர்தனிலே அவள் படியொரு பெண் குழந்தை.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
அடே.
நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ புலியும் வாரத பாருங்கம்மா, அது பாஞ்சு வாரத பாருங்கம்மா. புலிக்கு மேல ஐயப்ப சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
அப்படியே.
நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
ஏ மயில் வாரத பாருங்கம்மா, அது பறந்து வாரத பாருங்கம்மா. மயில் மேல முருக கடவுள் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
அப்படியே.
நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானி நன்னா.
தாந்தை.
தகதிகதோம் திகதிகதோம்.